அனைவருக்கும் வணக்கம். மகர ராசினியர்களுக்கு நிகழ இருக்கும் ஆடி அமாவாசையான இன்றைய தினம் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அவை இருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான முன்னேற்றங்கள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு. குறிப்பா மகர ராசினியர்களான நீங்கள் இன்றைய நாளில் நீங்கள் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, என்ன செய்தால் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். இந்த வகையில இந்த ஆடி அமாவாசையான இன்றைய தினத்துல மகத்தான புண்ணிய தினத்தில் புண்ணிய நதிகளும் புஷ்கரணிகளும் கடலில் புனித நீராடி நம்மை பெற்று வளர்த்து சீராட்டி பாராட்டி வளர்த்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு திதி பூஜை அளித்து பூஜிக்க வேண்டிய ஒரு மகத்தான புண்ணிய தினமா இன்றைய நாள் அமைஞ்சிருக்குதுங்க. இன்றைய நாள்ல இந்த வழிபாட்டை நாம் மேற்கொள்வதன் மூலமாக குலம் வளரும், குடும்பம் செழிக்கும் என்பது ஐதீகங்க. அந்த வகையில இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு திதிக்குமே ஒவ்வொரு சிறப்பு உண்டு. அதிலும் சூரியனும் சந்திரனும் ஒன்று சேரக்கூடிய இந்த அமாவாசை திதி மிக முக்கியமானதா கருதப்படுதுங்க. குறிப்பா சூரிய பகவான் பித்ருகாரகன், அதாவது தந்தை வழியை குறிப்பவன் என்றும், சந்திர பகவான் மாத்திருக்காரகன், அதாவது தாய் வழியை குறிப்பவன் என்றும் போற்றப்படுதுங்க. இவர்கள் இருவரும் சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த அமாவாசை நாளில் மரணமடைந்த நம் முன்னோர்களுக்கு விசேஷமாக தர்ப்பணம் செய்வது மிக விசேஷமாக கருதப்படுதுங்க. அதிலும் ஆடி அமாவாசை, மகாலய அமாவாசை, தை அமாவாசை போன்ற கூடுதல் சிறப்புக்குரிய தினங்களா அமையுது. மனிதராக பிறந்த ஒவ்வொருவருமே தேவக்கடன், பித்ருக்கடன் ஆகியவற்றை தவறாது கடைபிடிக்க வேண்டும். அப்படி கடைபிடிப்பதன் மூலமாக நம்மளுடைய வாழ்வில் ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள், தாமதங்கள், காரிய முயற்சிகளில் ஏற்படக்கூடிய பின்னடைவுகள் நீங்கி சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பா திருமண சம்பந்தமான விஷயங்கள் ஏற்படும் தடங்கல்கள், காரிய தாமதங்கள், அது மட்டும் இல்லாமல் புத்திரபாக்கிய தோஷம் ஆகியவை நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும்.